மூளைச்சாவு அடைந்து உடலுறுப்பு தானம் செய்தவர்களின் பெயர்கள் பதியப்பட்ட மதிப்புச் சுவர் வரும் செப்டம்பர் 30ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் மூளைச்சாவு அடைந்து உடலுறுப்பு தானம் செய்தவர்களின் பெயர்கள் பதியப்பட்ட மதிப்புச் சுவர் வரும் செப்டம்பர் 30ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னை சைதாப்பேட்டை சட்டப்பேரவை தொகுதி கோடம்பாக்கம் மண்டலம் வார்டு 139 மேற்கு ஜோன் சாலை பகுதியில் உள்ள மயான பூமியின் மேம்பாட்டுப் பணிகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேற்று தொடங்கி வைத்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், அனைத்து மதத்தினரின் அடக்க இடங்களில் பசுமை பரப்பை அதிகரித்து பூங்காக்களுக்கு இணையாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், அதன்படி சைதாப்பேட்டையில் உள்ள மயானத்தில் பல்வேறு வசதிகளுடன் 94.83 லட்சத்தில் மேம்படுத்தப்படுகிறது என்றும் கூறினார். அப்போது அவரிடம் கோவை அரசு மருத்துவமனையில் வீல்சேர் விவகாரம் குறித்து கேட்டபோது, கோவை அரசு மருத்துவமனைக்கு வந்த நோயாளிக்கு சக்கர நாற்காலி எடுத்து வருவதற்குள் அவரை தூக்கிக் கொண்டு சென்றுள்ளனர். அதை அருகில் இருப்பவர்கள் வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்கின்றனர். தினமும் 4000 பேருக்கு சிகிச்சை வழங்கக்கூடிய மருத்துவமனையில் நிகழ்ந்த சம்பவம் குறித்து மருத்துவமனையின் முதல்வர் தெளிவாக விளக்கம் அளித்துள்ளார் என்றார். மேலும் கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி மூளைச்சாவு அடைந்து உடலுறுப்பு தானம் வழங்கியவர்களுக்கு மேலும் கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி மூளைச்சாவு அடைந்து உடலுறுப்பு தானம் செய்தவர்களுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்று முதல்வர் அறிவித்தார். இதுவரை 513 கொடையாளர்கள் உடலுறுப்பு தானம் வழங்கியுள்ளனர். அவர்களை சிறப்பிக்கும் வகையில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் செப்டம்பர் 30ஆம் தேதி மதிப்புச் சுவர் திறந்து வைக்கப்பட உள்ளது. இதில் இதுவரை உடலுறுப்பு தானம் செய்தவர்களின் பெயர்களை கல்வெட்டில் பதிய வைக்கும் பணி நிறைவடைந்த நிலையில் உள்ளது. அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் வாஷிங்டன் நகரில் அமெரிக்கா வியட்நாம் இடையே நடந்த போரில் உயிர் நீத்தவர்களின் பெயர்களை சுவரில் கல்வெட்டாக வைத்திருக்கிறார்கள். அதை மாதிரியாக கொண்டு நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மதிப்பு சுவர் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையை தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் மருத்துவமனைகளில் மதிப்பு சுவர் திறக்கப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் உடலுறுப்பு தானம் செய்தவர்களின் பெயர்கள் அந்தந்த மருத்துவமனைகளில் உள்ள சுவர்களில் நிலைத்திருக்கும் என்றார்.